மின்னலே மின்னலே என் கண்ணிலே நெஞ்சிலே சொல்லடா கண்ணிலே.
கயல் என்ன திரும்ப மாட்டேங்கிறா? கயல் என் மேல கோவமா? கயல் சாரி கயல், ஏதோ கோவத்துல அப்படி பேசிட்டேன். அது நீ உங்களுக்கு நான் முக்கியமா இல்லை உங்க ஃப்ரெண்டு முக்கியமான அவனை கம்பேர் பண்ணி பேசினதும் எனக்கு ஒரு மாதிரி கோவம் வந்துருச்சு கயல். அதான் அப்படி கோவப்பட்டு பேசிட்டேன். என்ன இருந்தாலும் நான் அப்படி சொன்னது தப்பு தான் கயல். என்னை மன்னிச்சிரு கயல்.
எதுக்கு மன்னிக்கணும்? இல்ல இப்ப கூட அப்படி பேசுனதுக்கு மன்னிப்பு தான் கேக்குறீங்களே தவிர உங்களுக்கு யார் முக்கியம் நீங்க இன்னும் சொல்லலையே. இப்பவும் உங்களுக்கு உங்க ஃப்ரெண்டு தான் முக்கியம். எப்படியாவது இப்ப உங்களுக்கு உங்க ஃப்ரெண்டை பாக்குறதுக்கு கேரளா போகணும். அதுக்கு என்கிட்ட ஏதாவது சொல்லி சமாதானம் பண்ணி கூட்டிட்டு போலான்னு தானே வந்திருக்கீங்க. அதுவும் சமாதானம் பண்ணி கூட்டிட்டு போலான்னு வந்திருக்கீங்களோ இல்ல நீ வந்தாலும் சரி வரலனாலும் சரி நான் கிளம்பி போறேன்னு சொல்லிட்டு போறதுக்காக வந்திருக்கீங்களோன்னு தெரியல.
ஐயோ, இதுக்கு மேல விட்டா இன்னும் இவ ஓவரா பேசுவா. உடனே இவள ஆஃப் பண்ணணும். கயல்
விடுங்க, என்ன பண்றீங்க?
கயல் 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 கோவப்படாத கயல். நான் தான் தெரியாம சொல்லிட்டா மன்னிச்சிருன்னு மன்னிப்பு கேட்டனே, அப்புறம் எதுக்கு இன்னும் கோவப்பட்டுக்கிட்டே இருக்க?
ஓ, நீங்க கோவப்பட்டு என்ன வேணாலும் பேசுவீங்க, அப்புறமா வந்து மன்னிச்சிருன்னு மன்னிப்பு கேட்டா உடனே நாங்க சுவிட்ச் போட்ட மாதிரி சரியாயிடணும். அப்படியெல்லாம் என்னால சரியாக முடியாது. இப்போ என்ன உங்களுக்கு என் கூட என் அம்மா வீட்டுக்கு வந்து தலை தீபாவளி கொண்டாட முடியாது. உங்களுக்கு உங்க ஃப்ரெண்டை பார்க்க போகணும், அவ்வளவுதானே? நீங்க கிளம்பி போங்க. நான் கோவமா இருந்தா உங்களுக்கு என்ன?
ஏ கயல், இப்ப நான் என்ன உன் அம்மா வீட்டுக்கு வந்து உன் கூட தலை தீபாவளி கொண்டாட முடியாது, நான் என் ஃப்ரெண்டை பார்க்க போறேன்னு சொன்னனா?
ஆமா, அப்ப அப்படிதானே சொன்னீங்க?
அது அப்ப சொன்னேன், இப்ப சொன்னனா?
ஏன் இப்ப என்ன? இப்ப மட்டும் எனக்கு என் ஃப்ரெண்டு முக்கியம் இல்ல, நீ தான் முக்கியம், உன் கூட உன் அம்மா வீட்டுக்கு வந்து தலை தீபாவளி கொண்டாட போறேன்னு சொல்ல போறீங்களா?
ஆமா கயல், உன் கூட உன் அம்மா வீட்டுக்கு வந்து தலை தீபாவளி கொண்டாட போறேன். ஆனா எனக்கு என் ஃப்ரெண்டு முக்கியம் இல்ல, நீ தான் முக்கியம்னு நான் சொல்ல மாட்டேன். எனக்கு என் ஃப்ரெண்டும் முக்கியம், நீயும் முக்கியம். உனக்காக அவனையும் அவனுக்காக உன்னையும் நான் என்னைக்குமே விட்டு கொடுக்க மாட்டேன். என் லைஃப்ல ஒரு நண்பனோட ஸ்தானத்தை அவனை தவிர வேற யாராலையுமே நிரப்ப முடியாது. அதே மாதிரி எனக்கு பொண்டாட்டியாவும் அம்மாவாவும் உன்னை தவிர வேற யாராலையுமே இருக்க முடியாது கயல்.
இப்படி எல்லாம் பேசினா நான் சமாதானம் ஆயிருவேன்னு நினைக்கிறீங்களா?
நீ சமாதானம் ஆகணுங்கிறதுக்காக சொல்லல, நான் உள்ளதை தான் சொல்றேன். இனி இப்ப நீ சமாதானம் ஆகலைன்னாலும் என் மேல கோவமா இருந்தாலும் பரவாயில்ல, என்னால உன்னையும் விட்டு கொடுக்க முடியாது, அவனையும் விட்டு கொடுக்க முடியாது. இப்ப எனக்கு அவன் தான் முக்கியம் நான் நினைச்சிருந்தா இப்ப நான் உன்னை சமாதானப்படுத்துறதுக்காக இங்க வந்திருக்க மாட்டேன். நான் அவனை பார்க்க போறேன்னு சொன்னப்பவே நான் கிளம்பி கேரளாக்கு போயிருப்பேன். ஆனா எனக்கு நீயும் முக்கியம் நான் நினைச்சதுனாலதான் கயல் நான் கேரளா போகாம உன்கிட்ட வந்திருக்கேன். இப்ப என்ன உனக்கு, நம்ம நாளைக்கு உன் அம்மா வீட்டுக்கு போய் தலை தீபாவளி கொண்டாடணும், அவ்வளவுதானே? நம்ம உன் அம்மா வீட்டுல தலை தீபாவளி எல்லாம் கொண்டாடிட்டு அதுக்கப்புறமா கேரளா போலாம், சரியா?
ம் சரி. ஆனா எனக்கு கோவம் எல்லாம் ஒன்றும் போல.
என்ன கயல், அதான் அம்மா வீட்டுல தீபாவளி கொண்டாடிட்டு போலான்னு சொல்லிட்டேனே, அப்புறம் என்ன? சரி, உனக்கு கோவம் போறதுக்கு நான் வேற என்ன பண்ணணும்னு சொல்லு, நான் பண்றேன்.
ஆ, எனக்கு கோவம் போற வரைக்கும் என்னை தூக்கிட்டே நில்லுங்க. அதுதான் நான் உங்களுக்கு கொடுக்குற பனிஷ்மெண்ட்.
என்னது என் கயல் மறுபடியும் முதல்ல இருந்தா
ஏன் முதல்ல இருந்துனா தூக்க மாட்டீங்களா?
அப்படின்னு யார் சொன்னா? இனி நீயே கீழே இறக்கி விடுங்கன்னு சொன்னாலும் விட மாட்டேன்.
நான் தூக்க சொன்னதும் எனக்கு கோவம் போயிடுச்சுன்னு மட்டும் நினைக்காதீங்க. இப்ப தீபாவளி கொண்டாட்டத்துக்கு அம்மா வீட்டுக்கு போகணுங்கிறதுனால மட்டும்தான் சமாதானம் ஆகுறேன். தீபாவளி முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த சண்டையை நான் கண்டினியூ பண்ணுவேன்.
ஆஹ் தாராளமா கண்டினியூ பண்ணு கயல். ஏன்னா இந்த மாதிரி பனிஷ்மெண்ட்னா எத்தனை தடவை வேணா உன் கூட சண்டை போடலாம் போலயே.
என்னது?
ஏய் ஏய் எதுவும் பேசாத, பனிஷ்மெண்ட் மூட்ல இருக்கேன், டிஸ்டர்ப் பண்ணாத.
அசைத்து இசைத்தது வளைக்கரம்தான், இசைந்து இசைத்தது புது ஸ்வரம்தான்.
ஏ புலிக்குட்டி, இந்த பூனைக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்துட்டல்ல, இதுக்கப்புறம் திரும்ப குளிர் காய்ச்சல் வரும், பிசியோதெரப்பி பண்ணணும், ரெடியா இருந்துக்கோ.
பூனையே ரெடியா இருக்கும்போது புலிக்கு என்ன பயமா?
ஏ புலிக்குட்டி, என்ன சொன்ன? இன்னைக்கு யாரு பயப்படுறான்னு பாக்கலாண்டி. இன்னும் எண்பத்தொன்பது நைட் வேற பாக்கி இருக்கு. நாளைக்கு உன் அம்மா வீட்டுக்கு போறதுக்குள்ள எவ்வளவு டேலி பண்ண முடியுமோ அவ்வளவு டேலி பண்ணிடுறேன்டி.
சக்தி,
என்ன சக்தி, நீ தானே பயம் இல்லைன்னு சொன்ன, பாத்துடலாண்டி இன்னைக்கு.
போங்க சக்தி.
சிரித்த சிரிப்பொலி சிலம்பொலிதான், கழுத்தில் இருப்பது வலம்புரிதான். நினைக்க மறந்தாய் தனித்து பறந்தேன், நினைக்க மறந்தாய் தனித்து பறந்தேன். மறைத்த முகத்திரை திறப்பாயோ, திறந்து அகத்திரை இருப்பாயோ. இருந்து விருந்து இரண்டு மனம் இணைய உன் பார்வையில் ஓராயிரம், உன் பார்வையில் ஓராயிரம் கவிதை நான் எழுதுவேன் காற்றில் நானே.
கேடா, நீ எப்படி என் ரூம்குள்ள வந்த? யாராவது பாத்துட்டு போறாங்க, முதல்ல வெளிய போடா.
ஏய் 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 கத்தாதடி, கொஞ்சம் இரு. நான் அபிய பார்க்கலாம் தான் வந்தேன். ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம் அபிகிட்ட மட்டும் பேசிட்டு போயிடுறேன்.
கேடா, அதுக்கு என்ன என் பெட்ரூம்குள்ள வந்திருக்க? சேட்டனுக்கு முதல்ல நீ என் பெட்ரூம்குள்ள வந்த விஷயம் தெரிஞ்சது அப்புறம் அவ்வளவுதான், பெரிய பிரச்சனை ஆயிடும். முதல்ல இங்க இருந்து போடா. பேபி.
ஏய் ப்ளீஸ் டி, நான் வந்தது யாருக்குமே தெரியாது. யார் கண்ணிலையும் படாம தான் வந்தேன். அதே மாதிரி யார் கண்ணிலையும் படாம நான் திரும்ப போயிடுறேன். அபி வேற அழுதுகிட்டே இருக்கா. ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம் அவகிட்ட மட்டும் பேசிட்டு போயிடுறேன் ப்ளீஸ்.
கேடா பேபி. ஐயோ சரி, சீக்கிரமா அபிகிட்ட பேசிட்டு முதல்ல யார் கண்ணிலையும் படாம இருந்து போயிடு.
ஆ சரி போயிடுறேன்.
பேபி.
அபிமா வாடா.
பேபி.
என்னடா அபி எதுக்கு அழற? அதான் மாமா வந்துட்டேன்ல, அழாதடா.
எங்க போன? என்னை விட்டு எங்கேயுமே போக மாட்டேன்னு சொன்னல. அப்ப ஏன் நீ என்னை விட்டுட்டு விட்டுட்டு போன பேபி? நம்ம வீட்டுல இருக்கும்போ நீ என்னை விட்டு எங்குமே போக மாட்ட. எங்க போனாலும் என்ன கூட்டி தானே போவ. அப்படி விட்டு போனாலும் சீக்கிரமா வந்துடுவல்ல. நம்ம சாச்சி தூங்கும்போது சீக்கிரமா வந்துடுவ. ஏன் இங்க மட்டும் நீ சாச்சி தூங்கும்போது வரவே மாட்டீங்க பேபி?
அது அபிமா, மாமா தான் அன்னைக்கே சொன்னல, இங்க மாமாவால வர முடியாது, நீ அம்மா கூட சமத்தா சாச்சு தூங்கணும்னு.
இல்ல, தூங்க மாட்டேன். நான் உன் கூட தானே பேபி சாச்சி தூங்குவேன். நான் அம்மா கூட தூங்க மாட்டேன், ஐச்சு கூட தூங்க மாட்டேன், யாரு கூடயுமே தூங்க மாட்டேன். நான் உன் கூட தான் தூங்குவேன் பேபி.
அபி அப்படி சொல்லக்கூடாதுடா, மாமாவால இங்க உன்னை தூங்க வைக்க வர முடியாதுடா.
ஏன் வர முடியாது? அப்பனா நீ எங்க போவ? எங்க நீ சாச்சி தூங்குவ?
அது இங்க நான் பக்கத்துல ஒரு அங்கிள் வீடு இருக்கா, அந்த அங்கிள் வீட்டுல தான் நான் தூங்குவேன்.
அங்கிள் வீடா? என்ன அங்கிள் வீடு? அப்ப பாப்பாவும் அந்த அங்கிள் வீட்டுக்கு வாடா. அப்ப நம்ம அந்த அங்கிள் வீட்டிலேயே பாப்பாவும் பேபியும் சாச்சி தூங்கலாம்.
ஐயோ அபிமா, என்னால உன்னை அங்கெல்லாம் கூட்டிட்டு போக முடியாதுடா.
என்ன பேபி நீ? என்ன அங்க வீட்டுக்கு கூட்டி போக மாட்டே சொல்லுடா. நீயும் இங்க வந்து சாச்சி தூங்க மாட்டே சொல்லுடா. அப்ப எப்படி உன் கூட சாச்சி தூங்குவ? உன் கூட தானே பேபி சாச்சி தூங்குவ. அப்ப யார் எனக்கு கதையெல்லாம் சொல்லி சாச்சி தூங்குவாப்பா?
அபிமா என்னடா, சரி இப்ப என்ன உனக்கு டெய்லி மாமா உனக்கு கதை சொல்லி தூங்க வைக்கணும், அவ்வளவுதானே?
ஆமா பேபி, கதை சொன்னாதான் பாப்பா தூங்குவ.
சரிடா, டெய்லி மாமா உனக்கு கதை சொல்லி தூங்க வைப்பேன், போதுமா?
என்ன சொல்றான் இவன்? முதல்ல இப்ப எப்படி இவன் வீட்டுக்குள்ள வந்தானே தெரியல, இதுல வேற தினமும் வந்து கதை சொல்லி தூங்க வைப்பேன்னு சொல்றான். பேபி, அப்பனா என்னை விட்டு எங்க போக மாட்டல்ல, என் கூடவே தானே இருப்ப?
இல்லடா அபி, மாமாவால உன் கூடையெல்லாம் இருக்க முடியாது, ஆனா உனக்கு டெய்லி கதை சொல்லி தூங்க வைப்பேன்.
அது எப்படி கூட இல்லாம கதை சொல்லி தூங்க வைப்பான்?
மாமா உன் பக்கத்துல இல்லைனாலும் டெய்லி உனக்கு ஃபோன் பண்ணி போன்ல கதை சொல்லுவேனா, அபிக்குட்டி சமத்தா தூங்குவியான்.
ஓ போனா, அதானே பார்த்தேன். சேட்டன் இருக்கும்போது தினமும் வீட்டுக்குள்ள வர்றதுக்கு இவனுக்கு எங்கிருந்து தைரியம் இருக்கு? போனா போனில எல்லாம் வேண்டாம். இது நீ எப்ப போல தாத்தா தூங்கும்போது உன் மேல படுக்க வச்சு தட்டி கதை சொல்லி தூங்க வச்சாதான் பாப்பா தூங்குவ. இல்லனா பாப்பா தூங்கவே மாட்டா, அழுதுட்டே தான் இருப்ப.
அபி செல்லம், அப்படி சொல்லக்கூடாதுடா. இங்க பாரு, மாமா நேர்ல உன் கூட இல்லைனாலும் உன் கூட போன்ல பேசிக்கிட்டே தான் இருப்பேன். அப்புறம் உனக்கு மாமாவை பார்க்கணும்னா மாமா வீடியோ கால் பண்ணுவேன், வீடியோ கால்ல நம்ம ரெண்டு பேரும் பார்க்கலாம். அப்புறம் உனக்கு அப்படி மாமாவை நேர்ல தான் பார்க்கணும்னா ஒரு நாளைக்கு ஒரே ஒரு தடவை மட்டும் நம்ம நேர்ல பார்க்கலாம்.
அப்பனா தினமும் நைட்டு பாப்பா கதை சொல்லி சாச்சி தூங்க வைப்பியா?
அது தினமும் நைட்டு கதை சொல்லி தூங்க வைக்க முடியுமான்னு தெரியல. ஆனா என்னைக்காவது ஒரு நாள் இந்த மாதிரி மாமாவால முடிஞ்சா அப்ப வேணா வந்து உனக்கு கதை சொல்லி தூங்க வைக்கிறேன். ஆனா டெய்லியும் மாமா வந்தாதான் தூங்குவேனெல்லாம் நீ அடம் பிடிக்க கூடாது. அப்படி என் அபிக்குட்டி அடம் பிடிக்காம ஐஷுவோட சாச்சு தூங்கணும், ஐஷு கிட்ட மம்மு சாப்பிட்டுக்கணும். அப்படி சமத்தா இருந்தேன்னா மாமா உனக்கு டெய்லியும் ஃபோன் பண்ணி பேசுவேன், வீடியோ கால் பண்ணி பேசுவேன், டெய்லியும் ஒரு தடவை அம்முக்குட்டியை பார்க்க வருவேன்.
ஐயா பேபி, முன்னாடி எல்லாம் நம்ம பழைய வீட்டில் இருக்கும்போது நீ தினமும் என் கூடவே தானே இருப்ப. இங்க ஏன் பேபி நீ என் கூட இருக்காம போன்ல பேசுற?
அபிமா, அது உனக்கு சொன்னா புரியாதுடா. மாமா உன்கிட்ட சொல்லியிருக்கேன்ல, நீ குட்டி பாப்பா, உனக்கு சில விஷயங்கள் எல்லாம் சொன்னா புரியாது. அதெல்லாம் மாமா இப்படிதான் சொன்னா சரின்னு சொல்லி கேட்டுக்கணும். அது ஏன் என்னன்னு கேட்டுக்கிட்டே இருக்க கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல.
அப்ப நீ என் கூடவே இருக்க மாட்டியா?
இருக்க மாட்டேன்னு இல்ல தங்கம், ஒரு கொஞ்ச நாளைக்கு மாமாவால இங்க வந்து உன் கூடவே இருக்க முடியாது. அது வரைக்கும் இப்படி அழாம சமத்தா மாமா சொல்றதை கேட்டுட்டு இருடா. அதுக்கப்புறம் மாமா எப்பவும் போல உன் கூடவே இருப்பேன்.
அப்போ பாப்பா சமத்தா இருந்தா நீ கொஞ்ச நாள் கழிச்சு பாப்பா கூடவே இருப்பியா?
ஆஹ் இருப்பேன்டா.
அப்போ பாப்பாக்கு எப்ப போல மம்மா ஊட்டி தருவியா?
தருவேன்டா.
அப்போ பாப்பாக்கு கதை சொல்லி சாச்சி தூங்க வைப்பியா?
வைக்கிறேன்டாமோ. அதெல்லாம் இப்ப முடியாது, கொஞ்ச நாளைக்கு அப்புறம் தான் முடியும். அது வரைக்கும் மாமா சொல்ற மாதிரி அபிக்குட்டி அழாம சமத்தா இருக்கணும், சரியா?
சரி.
ம் சரி. அப்போ மாமா நாளையில இருந்து உனக்கு ஃபோன் பண்ணி பேசுறேன், அழாம இருக்கணும். இன்னைக்கு இப்ப மாமா பக்கத்துல இருக்கேன்ல, இப்ப நீ கண்ணை மூடி சாச்சு தூங்கு பார்க்கலாம்.
அப்ப நீ கதை சொல்லு.
ம் சரி, கதை சொல்றேன். ஒரு ஊர்ல ஒரு ராஜா இருந்தாராமா. அந்த ராஜாவுக்கு ஒரே ஒரு ராணி இருந்தாங்களாமா. அந்த ராஜாவுக்கும் ராணிக்கும் ஒரு அழகான குட்டி இளவரசி இருந்தாங்களாமா. அப்புறம் ஒரு அழகான குட்டி வீட்டுல அந்த ராஜாவும் ராணியும் குட்டி இளவரசியும் சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருந்தாங்களாம்.
எடா என்ன அபிகிட்ட பேசதானே வந்த? அதான் அபிகிட்ட பேசி அவளை தூங்க வச்சுட்டல்ல, அப்புறம் என்ன இன்னும் பார்த்துட்டே இருக்க? முதல்ல இங்கிருந்து போ.
நான் அபிகிட்ட பேச மட்டும் வரல, உன்னை பார்த்து உனக்கு ஒண்ணு கொடுத்துட்டு போலான்னு வந்தேன்.
என்ன எடா, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், முதல்ல இங்கிருந்து போ.
ஏ இல்லடி, அதை கொடுக்க தான் நான் கஷ்டப்பட்டு வந்தேன், அதை நான் உனக்கு கொடுத்தே ஆகணும்.
எடா நீ என்கிட்ட அடி வாங்க போற, அதெல்லாம் ஒன்றும் எனக்கு வேண்டாம், நீ ஒழுங்கா இங்கிருந்து போ.
ஏ நீ அடிச்சாலும் பரவாயில்ல, அதை நான் இன்னைக்கு கொடுக்காம போக மாட்டேன்.
எடா வேண்டாம், சொன்னா கேளு, நான் தான் உன்னை லவ் பண்ணலன்னு சொல்லிட்டேன்லடா, அப்ப எதுக்குடா இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்க?
ஏ நீ என்ன லவ் பண்ணாடி பரவாயில்லடி, ஆனா இதை மட்டும் வாங்கிக்கோ ப்ளீஸ்.
அடச்சி, இப்படி சொல்லி உனக்கு வெக்கமா இல்ல?
இதுல என்ன வெக்கம் இருக்கு? நான் வேற அபிகிட்ட உன்கிட்ட டெய்லி ஃபோன் பண்ணி பேசுறேன், டெய்லி வீடியோ கால் பண்ணி உன்னை பாக்குறேன்னு சொல்லிட்டேன். இந்த போனை மட்டும் வாங்கிக்கோ ப்ளீஸ்.
ஃபோனா?
ஆமா போன் தான். ஏ நீ வேற என்ன நினைச்ச?
நான் ஒன்றும் நினைக்கலையே.
ஏய் கள்ளி, ஒழுங்கா உண்மையை சொல்லு. நான் ஒன்னு குடுக்கறேன்னு சொன்னப்போ நீ என்ன நினைச்ச?
ஏடா, நான் அதெல்லாம் ஒன்றும் நினைக்கல.
ஏய் பொய் சொல்லாதடி. நான் ஒன்னு குடுக்கறேன்னு சொன்னப்போ நான் உனக்கு ஒன்னு குடுப்பேன்னு தானே நினைச்ச.
அதே நீ கொடுத்தா மட்டும் அப்படியே நான் வாங்குவேன் பாரு.
ஏன் வாங்க மாட்டியா? இல்ல நீ வாங்குவியா மாட்டியான்னு உன்கிட்ட கேட்டுட்டு தான் நான் கொடுப்பனா? உனக்கே தெரியும் நான் கொடுக்கணும்னு நினைச்சா கொடுத்துருவேன். அதை நீ வாங்கினாலும் சரி வாங்கலனாலும் சரி.
ஏடா, எதுக்கு இப்படி எல்லாம் பேசுற? அப்புறம் ஃபோனெல்லாம் என்னால வச்சுக்க முடியாது. வீட்டில் யாராவது பார்த்துட்டா பிரச்சனை ஆயிடும். எனக்கு அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்.
ஏய் ஏய் ப்ளீஸ் டி, வேண்டாம் நல்லா சொல்லாத. நான் வேற அபிகிட்ட டெய்லி ஃபோன் பண்ணி பேசுறேன், வீடியோ கால் பண்ணி பாக்குறேன்னு சொல்லிட்டேன்.
அதுக்கு ஃபோன் எல்லாம் யாருக்கும் தெரியாம வைக்க முடியாது. சேட்டனுக்கோ இல்லை அம்மாவுக்கோ தெரிஞ்சா பெரிய பிரச்சனை ஆயிடும்.
ஏ அதெல்லாம் யாருக்கும் தெரியாதுடி. நான் போனை சைலண்ட்ல தான் போட்டிருக்கேன். யாருக்கும் தெரியாம இங்க ரூம்குள்ள மறைச்சு வச்சிரு. நான் கால் பண்ணும்போது மட்டும் எடுத்து அபிகிட்ட கொடுத்தா போதும்.
ஆ இல்லை, எனக்கு பயமா இருக்கு. ஏற்கனவே என் அம்மா என் ஃபோனை வேற வாங்கி வச்சிருக்காங்க. இப்போ என்கிட்ட இந்த ஃபோன் இருக்கிறது எப்படியாவது அவங்களுக்கு தெரிஞ்சதுன்னா அப்புறம் பெரிய பிரச்சனை ஆயிடும். எனக்கு பயமா இருக்கு, வேண்டாம்.
ஏ பயப்படாதடி, அதெல்லாம் யாருக்கும் தெரியாது. இங்க பாரு, எனக்காக கூட வேண்டாம், அபிக்காக தான். ப்ளீஸ் டி, அபிகிட்ட பேசுறதுக்கு எனக்கு இதை விட்டா வேற வழி இல்ல.
அபிகிட்ட பேசணும்னா நீ அனியோட ஃபோனுக்கு ஃபோன் பண்ணி பேச வேண்டியது தானே?
அக்காவோட போனுக்கு ஃபோன் பண்ணா அபிகிட்ட பேசலாம், ஆனா உன்கிட்ட எப்படி பேச முடியும்? ஏது அக்காவோட போனுக்கு ஃபோன் பண்ணா மாமா எப்ப கூட இருப்பாருன்னு தெரியாது. நான் கால் பண்ணி அதை வேற அவர் பார்த்துட்டாருன்னா தேவையில்லாத பிரச்சனை ஆயிடும். அதுக்காக தாண்டி சொல்றேன். இந்த போனை மட்டும் நீ வாங்கிட்டேன்னா நான் யாருக்கும் தெரியாம அபிகிட்ட ஃபோன் பண்ணி பேசிக்குவேன்.
அது
ஏ ப்ளீஸ் டி, ப்ளீஸ் டி, அபிக்காக தாண்டி.
ஆ சரி, அபிக்காகன்னு சொல்றதுனால வாங்கிக்கிறேன்.
அப்பாடா, ஒரு வழியா வாங்கிக்கிறேன்டா. ஆ சரி இந்தா, யாருக்கும் தெரியாம பத்திரமா வச்சுக்கோ. நான் கால் பண்ணும்போது மட்டும் போன் அபிகிட்ட கொடுத்தா போதும்.
ஆ சரி, ஆனால் அதுக்குன்னு உன் இஷ்டத்துக்கெல்லாம் கால் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடாது. முதல்ல மெசேஜ் பண்ணு. நான் கால் பண்ணேன்னு மெசேஜ் பண்ணால் மட்டும்தான் நீ கால் பண்ணணும்.
ஆ சரி ஓகே, நீ சொன்னா மட்டும்தான் கால் பண்ணுவேன், போதுமா?
ஆ சரி, அதான் ஃபோனை கொடுத்துட்டேல்ல, இப்போ போ.
ஆ போனை கொடுத்துட்டேன், ஆனா நீ நினைச்சதை கொடுக்கலையே.
எந்த
ஆமா, நான் ஒன்னு குடுக்கறேன்னு சொன்னதும் நான் ஒன்னு கொடுப்பேன்னு நீ நினைச்சல்ல, அதை கொடுக்காம போயிட்டா பாவம் நீ ஏங்கி போயிருவ. அதான் அதை கொடுத்துட்டு போயிடுறேன்.
ஏடா, அதெல்லாம் ஒன்றும் நான் ஏங்கியும் போகல தூங்கியும் போகல, மரியாதை இங்கிருந்து போடா.
சரி நீ ஏங்கி போலன்னா பரவாயில்ல, நான் ரொம்ப நாளா ஒரு விஷயத்துக்காக ஏங்கிக்கிட்டு இருக்கேன், அதை மட்டுமாவது.
ஏடா ஏடா, என்ன நீ ரொம்ப ஓவரா போய்கிட்டு இருக்க? முதல்ல இங்கிருந்து வெளியே போ.
ஏ ஏ ப்ளீஸ் டி, ரொம்ப நாள் ஆச்சு, ஒரே ஒரு தடவை.
ஏடா, நீ என்கிட்ட அடி வாங்க போற, என்னால எதுவும் கொடுக்க முடியாது. முதல்ல இங்கிருந்து வெளியே போடா.
ஏய் ஏய் நீ குடுக்கலாம் வேணாம், காமிச்சா போதும்.
எந்த
ஆமாண்டி, அது உன் இடுப்புல இருக்கிற மச்சம்.
ஏடா
ப்ளீஸ் டி, ப்ளீஸ் டி, ரொம்ப நாள் ஆச்சு, ஒரே ஒரு தடவை பாத்துக்கிறேன் ப்ளீஸ். இப்ப எனக்கு வேற எதுவுமே வேண்டாம், ஜஸ்ட் ஒரு தடவை பார்த்துட்டு நான் போயிடுறேன்.
ஏடா உன் மனசுல நீ என்ன நினைச்சிட்டு இருக்க? இங்க பாரு, அதெல்லாம் என்னால முடியாது. முதல்ல இங்க இருந்து வெளியே போடா.
அப்போ காமிக்க மாட்டேன்.
மாட்டேன். என்னடா பண்ணுவ?
ஆ, இப்ப நான் உன் பெட்ரூம்குள்ள வந்த விஷயம் உன் சேட் எனக்கு தெரிஞ்சா என்ன ஆகும்?
எந்தாகுமா, இப்பவே உன் கழுத்தை பிடிச்சு வீட்டை விட்டு வெளியே தள்ளி உன்னை நல்லா நாலு மிதி மிதிப்பான்.
சரி, என்ன மிதிக்கிறது இருக்கட்டும், காதலுக்காக நாலு மிதி என்ன நாற்பது மிதி கூட நான் வாங்கிப்பேன். ஆனா உனக்கு என்ன ஆகும்? உங்க வீட்டு மெயின் டோரும் பூட்டி இருக்கு, மொட்டை மாடியில இருந்து வீட்டுக்குள்ள வர டோரும் பூட்டி இருக்கு, உன் பெட்ரூமும் பூட்டி இருக்கு. இதையெல்லாம் தாண்டி உன் பெட்ரூம்குள்ள நான் வந்திருக்கேன். இதெல்லாம் பூட்டி இருக்கும்போது நான் எப்படி உன் பெட்ரூம்குள்ள வர முடியும்? அப்ப நீ தான் என்ன வர சொன்ன நான் சொல்லுவேன்.
எந்த?
ஆமாண்டா செல்லம், நீ தான் என்ன பெட்ரூம்க்கு வர சொன்ன, அதனாலதான் நான் வந்தேன்னு சொல்வேன். அப்ப மாட்டினா ரெண்டு பேரும் சேர்ந்து தானே மாட்டுவோம். இப்ப சொல்லு, நான் கேட்ட மாதிரி மச்சத்தை காட்டினேன்னா நான் எப்படி சத்தமில்லாம வந்தேனோ அந்த மாதிரி சத்தமில்லாம போயிருவேன். இல்ல முடியாதுன்னா அப்ப சேர்ந்தே மாட்டலாம்.
அது
சரி, நீ ரொம்ப யோசிக்கிற மிஸ்டர் சேட்டன்.
ஐயோ டேய்,
என்ன பயமா இருக்கா? அப்போ ஒழுங்கா மச்சத்தை காட்டு, நான் போயிடுறேன்.
அது
என்னடி நான் பார்க்காததா? மூணு வருஷமா நான் கண்ணை மூடினாலே என் கண்ணு முன்னாடி வந்து நின்னது அது ஒண்ணுதான். மூணு வருஷம் கனவுல பார்த்தத நேர்ல பார்க்கணும் போல இருக்கு. ப்ளீஸ் டி, ஒரே ஒரு தடவை.
மனசு தடுமாறும், அது நினைச்சா நேரம் மாறும். மயக்கம் இருந்தாலும் ஒரு தயக்கம் தட போடும். நித்தோ நித்தோ ஓ நனப்பு நெஞ்சு குழி காயும். மாடு ரெண்டு பாத ரெண்டு வண்டி எங்கே சேரும். பொத்தி வச்சா அன்பு இல்ல, சொல்லி போட்டா வம்பு இல்ல, சொல்லத்தானே தெம்பு இல்ல, இன்பத் துன்பம் யாரால. கொடியில மல்லியப்பூ மணக்குதே மானே, எடுக்கவா தொடுக்கவா துடிக்கிற நானே.
பறிக்கச் சொல்லி தூண்டுதே பவள மல்லி தோட்டம், நெருங்க விடவில்லை நெஞ்சுக்குள்ள கூச்சம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயமா நலமா இருப்பீங்கன்னு நம்புறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம வீடியோவுக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாப்பா உங்களை பார்க்க நாளைக்கு வருவேன். பை.